வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா யானை வணங்கி. இந்த மூலிகை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய யூடியூப்ல நிறைய போட்டிருக்காங்க, இதை பற்றி நிறைய இருக்குது. என்னன்னா இதை பற்றி யாருமே இது மாதிரி யாரும் வாங்கி வச்சுட்டு எனக்கு வேலை செய்கிற வேலை செய்யறேன்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வேலை செய்யணும் எடுத்து சும்மா வச்சுட்டா யாரும் வேலை செய்யாதுங்க, சரிங்களா? என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம கொடுக்குறவங்களுக்கு கரெக்டாக பூஜை பண்ணி நல்லபடியாக கொடுக்கணும். இல்லை வாங்கிட்டு போய் நீங்களாச்சும் அதை கரெக்டாக நல்லபடியாக கரெக்டாக பூஜை பண்ணணும். யார் கொடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாரோ பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் கொண்டு போய் வீட்டில் வச்சிடுறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, பண்ணாதீங்க, வேஸ்ட். ஏன்னா ஒரு பொருளை வாங்கிட்டு போனால் அதை வந்து கொஞ்சம் நல்லா நம்ம அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறோம், இதுக்கு எந்த அளவுக்கு நம்ம பூஜை புனஸ்காரம் கொடுக்குறோமோ அப்போ தான் அது நம்மளுக்கு அதுக்குண்டான ஒரு நற்பணம் அது கொடுக்கும், சரிங்களா? அதனால் இதை நீங்கள் வாங்கினா சும்மா வச்சுருக்காதீங்க, சும்மாவே இன்னும் வீட்டில் வச்சுருக்காதீங்க. ரெகுலராக இதுக்கு வந்து தூப தூப தீபம் காட்டுங்க, கற்பூரம் காட்டுங்க. உங்களுக்கு என்ன உபா விநாயகரோட உபாசன மந்திரம், உங்களுக்கு நிறைய பேர் உபாசனை பண்ணுறீங்க, உங்களோட உபாசன மந்திரம் என்னவோ அதை ரெகுலராக இதை வச்சுட்டு படிங்க. இப்போ இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா வசியத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சர்வ வசியம் வசியம் மோகன் ஆகர்ஷணம் மூணுக்குமே கேட்டிங்கன்னா இந்த வேரோட இந்த சைஸ் இருந்தால் போதும் உங்களுக்கு. நீங்கள் தாயத்தில் போட்டு இப்போ நிறைய விஷயம் நம்ம வசியத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நீங்கள் இதை நீங்கள் மேற்கொண்டு கொடுக்கும்போது கேட்டிங்கன்னா என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, மேலும் வந்து அந்த வசியத்துக்கு உண்டான பலம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா முதற்கண் கடவுள் விநாயகர் பெருமானுடைய ஒரு மூலிகை அது. நீங்கள் எந்த மூலிகை கூட வசியம் ஆகர்ஷணம் மோகர்ஷம் இதுக்கு நீங்கள் கொடுக்கும்போது எந்த மூலிகை கலந்தாலும் சரி, இது நீங்கள் கூடுதலாக கொடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக வேகமாக இருக்கும், நல்லா வீரியமாகவும் இருக்கும். அதனால் வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.